வணக்கம். இன்னைக்கு மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி 2023 எப்படி இருக்கும், வரப்போற 2.5 ஆண்டு காலம் மகர ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை தரும், இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி எப்பொழுது மகிழ்ச்சி தவழும், மகிழ்ச்சியான மனநிலை எனக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசியினருக்கு சரியான கைடாக இந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இந்த சனிப்பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் எந்த விதமான தாக்கத்தை, எந்த விதமான அதிர்ஷ்டத்தை, எந்த விதமான யோகத்தை தருங்கிறத முழுமையாக நம்ம இப்ப இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்டான வாட்ஸ்அப்பா இருக்கலாம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், இந்த வீடியோவோட லிங்க் ஷேர் பண்ணுங்க. மற்ற மகர ராசிக்காரர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மகர ராசி உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான், அவர் இங்கே ஆட்சி பலம் பெறுகிறார். அதே மாதிரி குரு பகவான் இங்கே நீச்சம், செவ்வாய் இங்கே உச்சம். அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில் உங்க ராசி அதிபதியான சனி பகவான் உங்கள் வீட்டிலிருந்து தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் சென்று அங்கே அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப ஏற்கனவே ஆட்சி பலம் பெற்ற சனி பகவான் அவரோட இன்னொரு வீடான தனஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று தன் 3ஆம், 7ஆம், 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையும், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார். அந்த மாதிரி பார்ப்பதாலும் அவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருப்பதாலும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி மாற்றங்களை தரும், எந்த மாதிரி முன்னேற்றங்களை தருங்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு ஏழரை சனியின் கடைசி 2.5 ஆண்டு காலம் நடைபெறுகிறது. இது பாதச்சனி. இந்த சனி பெயர்ச்சியோடு உங்களுக்கு ஏழரை சனி முடிந்துவிடும். அதே மாதிரி சனி பகவான் ஏழரை சனியில் முடியும் காலகட்டத்தில் பல்வேறு நல்ல பலன்களையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்திவிட்டு செல்லக்கூடியவர். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும், அப்படிப்பட்ட தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலேயே அமர்ந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவர் கர்மகாரகனும் கூட. அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கத்தை குறைக்க போகிறார். கடந்த 5 வருடமாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் தீர்வை தரக்கூடியவர். எந்த விஷயங்களில் நீங்கள் சிக்கலை சந்தித்தீர்களோ அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். பண விஷயங்களில் ஏதாவது சிக்கலில் நீங்கள் மாட்டியிருந்தால் அந்த சிக்கல் தீர்ந்துவிடும். கடனின் அளவு குறையும். தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் வருவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும். வராத கடன்களோட அளவு குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பம் நீங்கும். உடல் நிலையில் ஒரு மாற்றம் ஏற்படும்.
அது முன்னேற்றமாகவும் செலவுகள் குறைவாகவும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக தாராள பணவரவு இருக்கும், தாராளமாக உங்கள் வருமானம் பெருகும். அப்ப கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி கடந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் பட்ட துயருக்கு விடிவு காலமாகவும் இது விமோச்சனம் தரும் காலமாகவும் உறுதியாக மகர ராசியினருக்கு இருக்கும். நிறைய மாற்றங்கள் வரதுனால உங்களோட மனம் சஞ்சலப்படும், உங்களோட மனசு அலைபாயக்கூடிய நிலையை இந்த 2.5 ஆண்டு காலம் நீங்க சந்திக்க வேண்டி வரும். மனசு அலைபாயும் பொழுதோ மன சஞ்சலத்தினாலோ எப்பொழுதுமே ஒரு மனிதன் தப்பு செய்வது இயல்பு. அப்படிப்பட்ட நிலை வராமல் இருப்பதற்கு உங்களுக்கு 2 விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்துவது இந்த 2.5 ஆண்டு காலமும் அவசியம். ஒன்னு, யோகா தியானம் போன்ற மூச்சு பயிற்சிகளில் ஈடுபடுவது. இன்னொன்று, இறை வழிபாட்டில் அதிகமாக உங்களை வழிநடத்தி செல்வது. நீங்க அவ்வப்போது ஆலயங்களுக்கு சென்று அங்கே கோவில்களில் கைங்கரியங்களில் ஈடுபடுவதோ அல்லது ஏதாவது ஒரு சேவையோ தொண்டோ கோவில்களில் செய்வது, அதற்காக உங்கள் மனதை அதில் நீங்கள் ஈடுபடுத்தி கொண்டால் நிச்சயமாக இறைவன் உங்களோட மன சஞ்சலத்தையும் மனக்குறையையும் மன குழப்பத்தையும் உறுதியாக நீக்கி விடுவார். அதனால நீங்க செய்யக்கூடிய தவறுகள் எல்லாமே தவிர்க்கப்படும். அதனால இந்த விஷயங்களை மட்டும் நீங்க மனதில் நிறுத்தி கொண்டால் இந்த 2.5 ஆண்டு காலமும் ஏழரை சனியின் கடைசி 2.5 ஆண்டு காலமும் உங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் தனஸ்தானத்தில் சனி இருப்பதால் மிகப்பெரிய தனவரவினால் நீங்கள் திக்குமுக்காடும் காலமாக இந்த சனிப்பெயர்ச்சியின் 2.5 ஆண்டு காலம் மகர ராசியினருக்கு இருக்கும். தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்துல ஒரு புதிய அணுகுமுறையை நீங்க கடைபிடிப்பீங்க. எல்லாருமே நீங்க உங்க ஐடியாவை போய் சொல்லும் பொழுது அதை சிரிப்பாங்க, ஏளனமா பேசுவாங்க, இதெல்லாம் சக்சஸ் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க உங்களோட தன்னம்பிக்கையாலும் விடாமுயற்சியாலும் உங்களோட புதிய யுக்திகளை வியாபாரத்தில் தொழிலில் நீங்கள் அதை பயன்படுத்தி அதனால் மிகப்பெரிய ஒரு சந்தையை உங்களுக்காக நீங்கள் உருவாக்கி கொள்வீர்கள். சில தொழில் நிறுவனங்கள் சந்தையில் மிகப்பெரிய புரட்சியை செய்வதற்கு இந்த மாதிரியான கிரக அமைப்பு பெரிய அளவில் பயன்படும். ஒரு சிலர் புதுவிதமான தொழில், அதாவது எல்லாருமே ஒரு பொருளை உற்பத்தி செய்யறாங்க, விற்கிறாங்க, ஸ்டாக் வச்சு விற்கிறாங்க, சிலர் டீலர் எடுத்து பண்றாங்க, அல்லது சிலர் ஸ்டாக்கிஸ்டா செயல்படுவாங்க. நீங்க ஒரு புதுவிதமான ஒரு தொழிலை புதுவிதமான ஒரு யுக்தியில ஒரு தொழிலை நீங்கள் தொடங்குவீர்கள். அந்த தொழில் மிக பெரிய அளவில் சமுதாயத்தில் ரீச் ஆகும், பெரிய வாடிக்கையாளர் நெட்வொர்க்கை உங்களுக்கு கொண்டுட்டு வந்து தரும். அந்த மாதிரி ஒரு அருமையான கிரக அமைப்பு இருப்பதால் மகர ராசியினரில் ஒரு சிலர் மிகப்பெரிய ஒரு சந்தையை உருவாக்கக்கூடிய சக்தி படைத்தவர்களாக திகழ்வார்கள். நல்ல ஒரு காஸ்ட்லியான வண்டி வாங்கணும், ஆனா அது பல லட்சத்துல இருக்கு அல்லது கோடிகள்ல இருக்குன்னா அந்த வண்டியை புதுசா வாங்குவதை விட நீண்ட கால கனவாக இருக்கக்கூடிய ஒரு சில விலை உயர்ந்த காரா இருக்கலாம், பைக்கா இருக்கலாம், அதை நீங்க இப்பொழுது செகண்ட் ஹேண்ட்ல வாங்குவீங்க. நீங்க புதுசா வாங்கினாலும் கொஞ்ச நாள்ல அது செகண்ட்ஸ் மாதிரி தான், அது யூஸ்டு கண்டிஷனுக்கு வந்துடும். அதனால யூஸ்டு வண்டி ஒண்ணு ரொம்ப ரொம்ப ஹை குவாலிட்டியான பிராண்ட் அல்லது ரொம்ப பெரிய பிராண்டை குறைஞ்ச விலைக்கு நீங்க வாங்கி உங்களோட நீண்ட கால ஆசை, நீண்ட கால கனவை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அருமையான வாய்ப்பு இருப்பதால் மகர ராசியினர் விலை உயர்ந்த காரோ விலை உயர்ந்த பைக்கையோ செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி பயன்படுத்தக்கூடிய அமைப்பு ரொம்ப அருமையாக இருக்கிறது. எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் லைஃப் பார்ட்னரோ பிசினஸ் பார்ட்னரோட ஏற்கனவே ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தாலோ அல்லது மனக்கசப்பு இருந்தாலோ அதை நீக்கிக் கொள்வதற்கு நீங்க பேச்சுவார்த்தையை முன்னெடுக்கலாம். அந்த பேச்சுவார்த்தை பெரியவர்களின் முன்னிலையில் அல்லது சமுதாயத்தில் பிரபலமான நபர்களின் முன்னிலையில் நீங்கள் வைத்து பேசினால் நிச்சயமாக அந்த நிலை நீங்கிவிடும். மனக்கசப்பு நீங்கி சில திருமணமான தம்பதியினர் கால சூழ்நிலையினால் பிரிந்திருந்தால் அவர்கள் மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு பாதச்சனியாக திகழ்வதால் வண்டி வாகனங்களில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பயணத்தின் போது சாலையை கடக்கும் பொழுது எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி தொழில், வியாபாரம், வேலை எல்லா விதத்திலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு பொங்கு சனியாக அள்ளி கொடுப்பார். இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது ஒண்ணு, திருக்கொள்ளிக்காடில் இருக்கும் பொங்கு சனீஸ்வரரை சனிக்கிழமை நாளில் சென்று வழிபட்டு வருவது, ஏழை குழந்தைகள் அல்லது வயதில் மூத்தவர்களுக்கு போர்வை, தலையணை, பாய் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கிறது, கம்பளி போர்வைகள் வாங்கி கொடுக்கிறது, இந்த மாதிரியான தான தர்மங்களை செய்தால் நிச்சயமாக இந்த பொங்கு சனியில் நீங்கள் நினைத்ததை விட மிக பெரிய அளவில் அள்ளி கொடுத்து விட்டு சனி பகவான் செல்வார். அற்புதத்தை நிகழ்த்தி விட்டு செல்வார், அதிர்ஷ்டத்தை அள்ளி தந்து விட்டு செல்வார். அந்த மாதிரி அருமையான மிக மிக அற்புதமான காலகட்டமாக இருப்பதால் இதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய ஆசைகளும். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.